ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து எட்டாம் திருமொழி முதல் பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரம். இதில் விசேஷம் என்னன்னா, ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஒரு அவதாரத்தை பற்றி பேசுவார். புரியுதா உங்களுக்கு? பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். வானோர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம் வலி உருவில் மீனாய் வந்து வியந்து உய்ய கொண்ட தண்டாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆன் ஆயன் அவனை அம் மாவிளை வயலுள் கானார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. எல்லா பாசுரமும் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே அப்படின்னு முடியும். இந்த வானோர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம், பிரளய காலம்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. அது வானோர் அளவும் அப்படின்னா ஆகாசம் வரையிலையும் முதுமுன்னீர், முன்னீர்னாலும் கடல், முதுமுன்னீர்னா முதுமையான கடல், ரொம்ப காலமாக இருக்கிற கடல். முதுமுன்னீர் வளர்ந்த காலம், கடல் அவ்வளோ பெருசாக போச்சு, எல்லாம் வானோர் அளவும் போயிடுது. கற்பனை பண்ணிக்க முடியுது உங்களால். வலி உருவில் மீனாய் வந்து, வரி உருவில் மீனாய் வந்தான். மணி உருவில் ரொம்ப பலமுள்ள ஒரு மீனாய் வந்தான். வியந்து உய்ய கொண்ட தண்டாமரை கண்ணன், எல்லோரும் அதிசயப்படும்படியாக வியந்து உய்ய கொண்டான். எப்படின்னா, அந்த மீனோட நெத்தியில் ஒரு முள் இருந்து, அது முள்ளில் ஒரு கப்பலை அவ இது புராணத்தில் பெரிய பெரிய படகை வச்சு எல்லாரையும் ஏற்றிண்டு அந்த மீன் எல்லாரையும் மேலே கொண்டு போய் பத்திரமா வச்சிருந்து இது இப்படியாக உய்ய கொண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. உய்ய கொண்ட தன் தாமரை கண்ணன், குளிர்ச்சியான தாமரை போன்ற கண்களை உடையவன். அர்த்தம் புரியுறது உங்களுக்கு? வானோர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம் வலி உருவில் மீனாய் வந்து வியந்து உய்ய கொண்ட தன்தாமரை கண்ணன். வியந்துன்னா எல்லோரும் அதிசயிக்கப்படும்படியான ஒரு பெரிய மீனாக வந்து சொன்ன மாதிரி காப்பாற்றிது. ஆனா உருவில் ஆண் ஆயனவனை, ஆனா உருவில்னா அழகிய உரு, ஆனாயன்னா கண்ணன், ஆண் ஆயன், ஆன்னா ஆனிரைகள், ஆயன்னா அதை மேய்க்கிறவன், அப்படின்னா ஆனாயன்னா கண்ணன். இங்கே ஆனா உருவில் ஆண் ஆயன் அவனை, அப்படிப்பட்ட அவனை அம் மாவிளை வயலுள், அம் அம்மான்னு சேர்த்து படிக்காமல் அம் மாவிளை வயலுள், அம்னா அழகிய, மான பெரிய, விளை வயலுள் விளைச்சல் நிலமான வயலுக்கு நடுவே கானார் புறவில், கானார் புறவில்னா சோலைகள் சூழ்ந்த புறவில். சில சமயத்தில் தெருன்னு வச்சுக்கலாம். அதனால கானார் புறவில் அப்படின்னா இப்படி கூட வச்சுக்கலாம். பெரிய மேகங்கள் படிந்திருக்கிற பெரிய சோலைகளுக்கு உள்ளே இருக்கிற கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. அர்த்தமானது, மத்சாவதாரம் எடுத்த பெருமானை நான் திருக்கண்ணபுரத்தில் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்கிற இந்த முதல் பாசுரத்தில் ஒரு அவதாரமாச்சு. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வானோர் அளவும் முதுமுன் நீர் வளர்ந்த காலம் வலிவுருவில் மீனாய் வந்து வியந்து உய்யக் கொண்ட நந்தாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆன் ஆயன் அவனை அம்மா விளை வயலுள் கானார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. அம்மா விளை வயலுள் கானார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.